படுபாவி படுபாவி, இந்த அப்பாவி பொண்ணை இப்படி ஏமாத்திருக்கானே. அம்மாடி அம்முக்குட்டி, பொற பிஸ்கட் போட்டா பின்னாடியே போற நாய்க்குட்டி மாதிரி அவன் பின்னாடி போயிருக்கேம்மா. உன்னை ஏமாத்த அவனுக்கு எப்படிதான் மனசு வந்ததோ.
നിങ്ങളുടെ മനസാക്ഷിയോട് ചോദിച്ചാ ബദൽ കടിക്കും.
ஜட்ஜம்மா, இந்த பொண்ணு சொல்றது கேலி குத்தா தானே இருக்கு. பள்ளத்துல இருந்து காரை தூக்கி விட்டாலாம் பொசுக்குன்னு காதல் வந்துச்சான். ஒரு பொம்மையை கொடுத்தா நீ உன்னையே கொடுத்துருவியா? ஒரு வேலைக்காரனை சேர்க்கறதா கூட 100 கேள்வி கேட்பாங்க. எந்த கேள்வியுமே கேட்காம வீட்டுக்காரனை செலக்ட் பண்ணிருக்கேம்மா. இவ்வளவு அப்பாவியா இருப்ப நீ. சரி, கோயில்ல வச்சு தாலி கட்டணும்னு சொல்றியே, அதுக்கு ஒரு சாட்சி கூட இல்லையா?
தெய்வம் தான் சாட்சி.
திருட்டுத்தனமா கட்டினியே ஒரு தாலி, அது எங்க? எங்கம்மா தாலி இல்லையா? அது சரி, நீ கட்டிருந்தா தானே உன் கழுத்துல இருக்கும்.
உங்க மேல உள்ள கோபத்தில் நான் கழட்டி போட்டுட்டேன்.
கழட்டி போடுறதுக்கு அது என்ன செருப்பா? இதுதான் நீ தாலி கொடுக்கிற மரியாதையா? நான் சொல்றேன், மாதவன் மேனன் என்ற ஒருத்தன் உன்னை காதலிச்சான், கல்யாணம் பண்ணான், கை விட்டான்றதெல்லாம் பொய். மாதவன் மேனன் என்ற ஒருத்தன் இல்லவே இல்லை. உன் பழக்கம் வழக்கம் சரியில்லைன்னு நான் சொல்றேன். போதை பொருளோ என்ன இலவோ, எதுக்கோ நீ அடிமை. எவங்கிட்டயோ லட்சக்கணக்கில் காசு வாங்கிட்ட, அது திருப்பியும் கொடுக்காட்டா வீட்டுல சொல்லிடுவேன், அவன் உன்னை பயமுத்திருக்கான். அழகா உட்காந்து திட்டம் போட்டு கல்யாணம் தண்ணிக்கு நீயே ஓடி போயிட்டு நகையெல்லாம் வித்து கடனை அடைச்சு மாதவன் மேனன் ஒருத்தன் காதலிச்சான், கல்யாணம் பண்ணான், கை விட்டான், உன் குடும்பத்தை நம்ப வச்சிருக்க.
வாவ், அட பாவி, பச்சை பொய் சொல்றேன்.
நான் சொல்றது பச்சை பொய்னா நீ சொல்றது நான் சிகப்பு பொய்யா? ஜட்ஜம்மா, நான் எந்த பாவமும் செய்யாதவன். எனக்கு அம்முக்குட்டியும் தெரியாது, ஒரு ஆட்டுக்குட்டியும் தெரியாது. ஏன்னா நான் அவன் இல்லம்மா.
The court is adjourned.
இந்த காலேஜில் தான் சார் தம்பி படிச்சான். காலேஜுக்கே போகாம ஊர் சுத்திட்டே இருப்பான் சார். ஆனா மார்க்ஸ் பாத்தீங்கன்னா 100க்கு 100 வாங்குவான் சார்.
பிரில்லியன்ட் ஸ்டூடெண்ட் தான், ஆனா கேரக்டர் சரியில்லை சார்.
அவன் ஒரு ரோமியோ சார். பெண்களை எப்படி மடக்கணும்னு அவன்கிட்ட தான் டியூஷன் எடுத்துக்கணும்.
அவன் ஒரு சுத்த பொறுக்கி சார். அவன் எப்படியாவது தண்டிங்க. அவனால என் நிம்மதியே கெட்டு போச்சு.
என்னாச்சு இவருக்கு?
இவர் இந்த காலேஜில் ப்ரொஃபஸரா இருக்கா சார். இவர் பொண்ணு இந்த காலேஜில் படிச்சுட்டு இருந்தப்போ என் தம்பியை லவ் பண்ணிருக்கா போல இருக்கு. இவன் தான் யாரையுமே உண்மையா காதலிக்க மாட்டானே. விஷயம் தெரிஞ்ச அவர் என்கிட்ட வந்து, உன் தம்பி என் பொண்ணை லவ் பண்ணிட்டு இருக்கான், உடனே அதை விட்டுற சொல்லுன்னு சொன்னாரு. நான் சொன்னேன் என்னால ஒண்ணும் பண்ண முடியாது சார்னு. அதுக்கு அவரு, என் தங்கச்சி போலீஸ் ஆபீசரா இருக்கா, அவளை வச்சு உன் தம்பி மேல சிவியர் ஆக்ஷன் எடுப்பேன்னு சொன்னாரு. நீங்க என்ன வேணா ஆக்ஷன் எடுத்துங்க சார், நான் சொல்லிட்டேன் சார். அவங்க என்ன ஆக்ஷன் எடுத்தாங்கன்னு தெரியல சார். உடனே அந்த பொண்ணை விட்டான் சார் அவன்.
அப்புறம் என்ன பிரச்சனை தீர்ந்துருக்கும்ல?
இல்லையே, பிரச்சனை அங்க தானே ஆரம்பிச்சது. பொண்ணை விட்டு அவன் தங்கச்சியில வளைச்சு போட்டான்.
போலீஸ் டிபார்ட்மெண்ட்லேயே கையை வச்சிட்டான்ல.
சார். அவர் தான் சார் நான் சொன்ன அந்த கனக சபாபதி, பெரிய பணக்காரர் சார். ஐயா, இது என் தம்பி ஜோசப். காலேஜில் படிச்சுட்டு வேலை வெட்டி இல்லாம சும்மா இருக்கான். நீங்க ஏதாவது வேலை போட்டு கொடுத்தீங்கன்னா ரொம்ப.
கண்டிப்பா செய்யறேன்.
டேய் ஜோசப், மண்ணு திங்கிற உடம்புடாது. அதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் அனுபவிச்சிடணும்டா. அதுக்கு காசு சம்பாதிக்கணும். சாகுற வரைக்கும் சந்தோஷமா இருக்கணும்டா. அதுக்காக என்ன வேணா பண்ணலாம், தப்பே இல்லடா.
என் தம்பிக்கு நல்ல புத்தியை கொடுன்னு மேரி மாதா கிட்ட வேண்டாத நாள் இல்ல, செய்யாத நேர்த்தி கடன் இல்ல.